நமது பூமி பந்தியில் சுமார் முப்பத்தி ஒன்று சதவீத மக்கள் கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிறார்கள். இருபத்தி ஐந்து சதவீத மக்கள் இஸ்லாமையும், பதினைந்து சதவீத மக்கள் ஹிந்து சமயத்தையும், ஆறு சதவீத மக்கள் புத்த சமயத்தையும், பதினைந்து சதவீத மக்கள் கடவுள் இல்லை என்ற கொள்கையையும், மீதி எட்டு சதவீத மக்கள் மற்ற சமய மதங்களையும் பின்பற்றுகிறார்கள். நமது வள்ளலார் இந்த சமய மதங்கள் அனைத்தும் பொய் என்று கூறுகிறார். சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலாக பல பெயர் கொண்டு பலபட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்பங்கள் என்றும், அவ்வச் சமயங்களில் பலபட விரிந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், சாத்திரங்கள் முதலிய கலைகள் எல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்றும் உள்ளபடியே எனக்கு அறிவித்து அச்சமயாச்சாரங்களைச் சிறிதும் அனுட்டியாமல் தடை செவித்தருளினீர் என்று கூறி இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் வழங்கப்பட்ட சுத்த சன்மார்க்கத்தை நமக்கு அறிமுகப்படுத்தினார் நமது வள்ளலார்.